Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நம்ம சேதுபதி அவங்க வீட்டுக்கு கலெக்டரும் இன்னொருத்தரும் வந்து கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தமிழ் பார்த்துட்டு தமிழ் உங்களை என்ன ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்காக நல்லா ஞாபகம் இருக்குது சார், உங்ககிட்ட தான் வந்து நான் பரிசு வாங்கினேன் ஸ்கூலில் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து அவர் கலெக்டர்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சார் நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக அந்த ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு, சிஎம் கூட மீட்டிங் இருந்தனால வந்து இங்கே நான் நான் போ போக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அங்கே நடந்த எல்லா போட்டியிலையும் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் இவங்க தான் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து அவங்களோட மாமனார் என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்லையே என் மருமக உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஓகேம்மா சூப்பர், நீ இந்த போட்டியிலலாம் கலந்து நல்லா இது பண்ணுறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுலாம் இவங்க அவங்கள பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தமிழ் சேதுபதி கிட்ட ஆமாவான்னு கேட்குறாரு. ஆமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எப்படி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe.